ॐ वज्रनखाय विद्महे तीक्ष्णदंष्ट्राय धीमहि तन्नो Narasimha प्रचोदयात्। ॐ।
வணக்கம் நண்பர்களே, திருத்தணி முருகன் டெம்பிள் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம Sholinghur யோக நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோயில் ரொம்ப பிரசித்தமான ஸ்தலம். ஏன்னா Narasimha பெருமாள் யோக நிலையில் இருக்கார். உங்கள் எல்லாருக்கும் இந்த ஸ்தலம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த விலாகே. நாம் கோயிலோட நுழைவு வாயிலை ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார், அவரை வணங்கிக்கலாம். அப்புறம் இந்த தக்காங்குளத்தில் நீங்கள் குளிச்சுட்டோ இல்லை தலையில் சிறிதளவு நீரை தெளிச்சிட்டோ யோக ஆஞ்சநேயரையும் யோக நரசிம்மரையும் வணங்கினா தீராத நோய் கூட தீரும்னு மக்கள் நம்புகிறாங்க. அண்ட் இதுதான் மக்கள் நரசிம்மரை வேண்டி முடிக்காணிக்கை செலுத்துகிற இடம். இதுதான் நீங்கள் படியேறி சாமியை தரிசிக்கிறதுக்கு போகிற நுழைவு வாயில். இங்கே கற்பூரத்தை ஏற்றிட்டு உங்கள் நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நாம் இங்கே இருக்க ரோப்காரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம ரோப்கார் வழியாக தான் மலை உச்சியில் இருக்கிற கோயிலை சென்றடைய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே நீங்கள் காரை பார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் போயிருந்தபோது ஈஸியாக கார் நிறுத்துகிற அளவுக்கு இடம் இருந்துச்சு. இங்கே இருந்துட்டு ஜூம் பண்ணி பார்த்தா கோயில் இப்படி தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம இங்கே தான் ரோப் கார் டிக்கெட் எடுக்க போகிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே இங்கே இருக்கிற மூணு பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக க்யூட்டாக உட்காந்துருக்காங்களே. ஆனால் இவங்க தான் பின்னாடி பெரிய சம்பவங்கள்லாம் பண்ண ஆளுக. அது என்னன்னு வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். டிக்கெட் வாங்குகிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு வந்த கூட்டங்கள் தான் இதெல்லாமே. படி ஏற முடியாத வயசானவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா நீங்கள் படி ஏறி போனீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படி. முன்ன படி வழியாக போகிறவங்க டோலி மூலியமாக வயசானவங்களையும் நடக்க முடியாதவங்களையும் அது வழியாக கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ரோப் கார் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இவங்களுக்கு. இந்த ரோப் கார் சேவை காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்குது. நாலு மணி வரைக்கும் நீங்கள் கீழே இருந்து மேலே மலைக்கு போய்க்கலாம். அதே மாதிரி மேலே மலையிலிருந்து கீழே வரக்கான ரோப் காரோட சேவை அஞ்சு மணியோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நீங்கள் ரோப் காரோட சேவை உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் இந்த கோயிலும் அஞ்சு மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். இந்த ரோப் காருக்கு பயண கட்டணமாக நூறுரூவா வாங்குறாங்க. இந்த கட்டணம் நீங்கள் மலைக்கு மேலே போகிறதும் சரி அண்ட் நீங்கள் கீழே இறங்குறதுக்கும் சேர்த்து தான் வாங்குறாங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் லஞ்ச் டைம். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி வர பாருங்கள், இல்லைனா ஒன்றரைக்கு அப்புறம் வர பாருங்கள், இல்லைனா வெயிட் பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் குடிக்கிறதுக்கான பியூரிஃபைட் வாட்டர் கிடைக்கும். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமான டாய்லெட் வசதியும் இங்கே இருக்குது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
நாம் டிக்கெட்டை வாங்கிட்டு ரோப் கார் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு வந்துட்டோம். மேலே இருந்து நாலு பெட்டிகள் கீழே ரீச் ஆனதும் கீழே இருந்து நாலு பெட்டிகள் மேலே நோக்கி போகும். நாம் ரோப் காரில் நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம்ம வியூவாக இருந்துச்சு அந்த ரோப் கார்லேருந்து பார்க்கும்போது. வெறும் அஞ்சு நிமிஷத்தில் கீழே இருந்து நம்ம மலைக்கு ரீச் ஆகிடலாம். ஒரு முக்கியமான குறிப்பு இந்த கோயில் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தலத்தில் தவம் இருந்த மகரிஷி விஸ்வாமித்திரர் இருபத்தி நாலு நிமிடத்தில், அதாவது ஒரு கடிகை ஒரு நாளிகைன்னு சொல்லுவாங்கள்ல, இருபத்தி நாலு நிமிடத்தில் மகரிஷி பட்டத்தை பெற்றார். ஆந்திராவில் அகோபிலத்தில் Narasimha அவதாரம் வந்து ஸ்ரீ விஷ்ணு எடுத்தார். மீண்டும் Narasimha அவதாரத்தை பார்க்க விரும்பி விஸ்வாமித்திர மாதிரியே இருபத்தி நாலு நிமிடங்கள் சப்த ரிஷிகளும் இங்கே தவம் இருந்து Narasimha அவதாரத்தை பார்க்க விரும்பினார்கள். இதனால் இங்கே இருபத்தி நாலு நிமிடம் தங்கினாலே மோட்சம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இதனால தான் மிக புனிதமான கோயிலாகவும் இதை பார்க்கப்படுது. ரோப்காரில் சீக்கிரமாக மேலே போயிட்டோமேன்னு சொல்லிட்டு கடகடன்னு சாமி கும்பிட்டுட்டு கீழே வராமல் இருபத்தி நாலு நிமிஷம் கோவிலில் அங்கே இருக்க பாருங்கள். நாம் மேலே ரீச் ஆகிட்டோம். நீங்கள் எவ்வளோ குரங்குகள் எங்கெங்கேயோ பார்த்துருப்பீங்க. திருத்தணியில் கூட குரங்கு இருக்குது. அந்த குரங்குங்க மாதிரி இதை நினச்சிடாதீங்க. தேங்காய் பழம் மட்டும் கிடையாது, பூ கூட நீங்கள் கொண்டு போக முடியாது. தலையில் வச்சுருக்கிற பூ கூட பிடுங்கி அது சாப்பிடுது அண்டு கடிக்குதுங்க. ஏன்னா உங்கள் தலையில் இருக்க பூவை எடுக்க வரும்போது உங்களே அறியாமல் நீங்கள் கையை கொண்டு போக அதை நீங்கள் தடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அது கடிக்குது. ரோப் காரில் வரவங்க நிறைய பேர் குச்சியோடு வந்திருந்தாங்க. எங்களுக்கு அப்போ புரியல, அப்புறம்தான் புரியுது ஒரு சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூவை பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. இந்த குரங்குகளுக்கு சாமந்தி பூவும் ரோஸும் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதனால அது எப்படி இருந்தாலும் பிடுங்கி சாப்பிட்ருங்க. சப்போஸ் ஆக்சிடென்டலாக குரங்கு உங்களை கடிச்சிருச்சுன்னா பதட்டமாகாதீங்க. டெம்பிள் மேலேயே டிஸ்பென்சரி இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கேயே ஆன்டி ரேபிஸ் இன்ஜெக்ஷன் உங்களுக்கு போடுவாங்க. ரோப் கார் வழியாக வர்றதுனால நீங்கள் டெம்பிள் பேக் சைடு தான் போய் ரீச் ஆவீங்க. கோவிலோட ஃபுல் வியூவோ இல்லை கோபுரமோ உங்களுக்கு சரியாக தெரியாது. உங்களுக்காக இந்த டெம்பிளோட அட்டகாசமான டாப் வியூ.
மக்களே, நீங்கள் ரோப் காரில் வராமல் படி வழியாக ஏறி Narasimha ரை தரிசிக்கிறீங்கன்னா கோபுரத்து வழியாக ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சாவது படி ஏறி கோயிலுக்குள்ளே என்டர் ஆவீங்க. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸே பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த வியூவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரோப் காரில் வந்ததுனால இந்த டெம்பிள் பேக் சைடு வழியாக வந்து லைனில் நின்று சாமியை தரிசிக்க போகிறோம். கோவில் உள்ள பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. சுற்றியும் கோல்டன் கலரில் ரொம்பவும் அழகான தோற்றத்தோடு இருந்துச்சு. எல்லாம் ரசித்து முடிச்சுட்டு நடைய திறந்ததுக்கப்புறம் நமக்கு அருமையான Narasimha ரோட தரிசனம் கிடச்சிச்சு. இந்த கோவிலில் விற்கிற புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல் எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது போக முறுக்கு, லட்டு, ரவா லட்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸ்டாலுக்கு பேக் சைடே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் இருந்துச்சு. அங்கே நீங்கள் வந்து நிம்மதியாக சாப்பிட்லாம். ஏன்னா குரங்கு அங்கே மட்டும்தான் வரல. அருமையான தரிசனத்தை முடிச்சுட்டு ரோப்கார் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கிருந்து பார்க்கும்போது எவ்வளோ அமேசிங்கான வியூ தெரியுது பாருங்க. நாம் ரோப் காரில் ஏறிட்டோம். நாம் கீழே இறங்குவோம். பக்தர்களாக ரோப் காரில் மேலே ஏறுறதும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீழே இறங்கும் போதும் வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்போ தான் நான் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன். இங்கே நிறைய புரசி மரங்கள் இருந்துச்சு. இந்த புரசி மரங்கள் சென்னையில் புரசிவாக்கத்தில் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த ஏரியாவுக்கு புரசிவாக்கம்னு பேரே வச்சுருக்காங்க. சரி மக்களே, யோக narasimhar தரிசனம் சந்தோஷமாக முடிச்சாச்சு. இங்கே வந்து Narasimha ரோட அருள் பெற்று மனசுக்கு ஒரு அமைதியும் கிடைச்சிருக்கு. நீங்களும் வந்து ஒரு முறை அனுபவிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க.